நான் செத்தாலும் ஒன்ன பொறுத்த வேணும்.
கோழி மிதிச்சு அந்த குஞ்சுக்குமே சேதமில்லை. கோயில் கதவடைச்சா சாமி தூங்க போவதில்லை. கோடி பணம் இருந்து ஏ நெஞ்சுக்குள்ளே இன்பமில்லை. தாயின் மடியில தான் என்னைக்குமே துன்பமில்லை. என் தாய் மனசு என் தாய் மனசு வெல்ல, அதில் நான் மலர்ந்த முள்ளே. என் தாயாலதான் தொல்ல ஒரு காலத்திலும் இல்லை. அன்னமே அன்னமே அன்னை சொல்லு வேதமே சொல்லத்தான் ஒரு வார்த்தை போதலையே. ஏ சொந்தம் தான் தாய விட்டு போகலையே. தாய் மனசு தங்கம் நான் அறிஞ்ச தெய்வம், நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மம் அது மாறாத சொந்தம். பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம் பேசுகின்ற வார்த்தை இன்று மௌனம் மௌனம். சொந்தம் என்று வந்த வேளையாத்தா எந்த பிஞ்சு மன்னம் வெந்த தேடியாத்தா. அன்பாளதா சொல்லி அணைச்சேன் ஒன்னா ரெண்டா சொல்லி முடிக்கே. பட்டிகளை சொல்லட்டுமா பட்டகடன் தீந்திடுமா சொந்தம் என்று வந்த வேலையாத்தா.
இன்ன வரைக்கும் இது வந்துச்சாங்க. நம்ம தூண்டி விடணுமுங்க. ஏன்னா வாத்தியாருக்கு நம்ம தூண்டி விட்டாதான் ஏதாச்சும் ஒன்று வரும். ஏன்னா நீங்கெல்லாம் எங்கிட்டாச்சும் எங்களுக்கு ஒரு வாத்தி அதை செய்யணும்ல.
நீ நோண்டுனா எந்திரிச்சிருவேன். ம் நோண்டு.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து வளர்த்திட்டு அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஊட்டி வளர்த்திட்டு அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா. எறும்பு அண்டாம துசி துடுபடாம, எறும்பு அண்டாம துசி துடுபடாம
தொப்புள் கோடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பாசத்துக்கு
ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள்காட்டி விரலை புடிச்சு அனவன சொல்லி கொடுத்து அண்டாடம் குல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி வடிச்சு
ஆக்காட்டி விரலை பூடிச்சு அக்கண்ணா சொல்லி கொடுத்த அண்ணாளம் குல குடிச்சு நெல்லுச்சோறு பொங்கி கொடுத்த
காடு வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சிறுவாடு சேர்த்து வச்சு சிலடொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நான் அங்கே பதறி நிப்பே.
அம்மா. ஆ, ஆ, ஆ.
கொஞ்ச நேரம் காணல நான் அங்கே பதறி நிப்ப. ஓ புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்சேன். உன்ன பட வார்த்தையில அம்மாவோ பாசத்துக்கு முன்னாலே கண்ணதாசன் சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னாலே கண்ணதாசன் சும்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆ.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தனுக்கும் சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒரு தனுக்கும் சொந்தமில்லை அம்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்குற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு. தானாக வளர்ந்த மரம் தானம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவ யாரை விட்டதிலே வாழ்க்கையின் பட்டத்திலே, ஆண்டவ யாரை விட்டதிலே வாழ்க்கையின் பட்டத்திலே, ஆசையின் நெஞ்சில் விட்டு புட்டான் சோதனை கொஞ்சம் இல்லை.
போடு நறுக்குன்னு ஒரு பாட்டை.
ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு, சேர்ந்து மனிதன் வாழுவகைக்கும் தெய்வத்தின் கட்டளை ஆறு, தெய்வத்தின் கட்டளை ஆறு.
ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு, ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு, ஓடம் போய் ஊரு சேருமா ஏ ராசா ராசா ஒன்னப்பு என்னைய தாக்கும்மா.
ஓடம் நதியினிலே ஒருத்தி மட்டும் கரையினிலே உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே. உடலை விட்டு உயிர் பிரிந்து பறக்குதம்மா வெளியிலே. ஓடம் நதியினிலே
ஒத்தையடி பாதையிலே ஊரு சனம் துங்கையிலே, ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் துங்கையிலே, ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிறு உசிறு, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
ஒத்தைகடி பாதையிலே ஒத்தைகடி போதையிலே அத்தமவ போகையிலே காலடியோ மண் மேலே அடி அம்மாடியோ கண்ணடியோ என் மேலே.
ஆறுங்கோ தான் உறங்கே அருகடல் வீடுறங்க, ஆறுங்கோ தான் உறங்க ஆறுகடல் வீடுறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, இறைவன் நாடகத்தில் ஊமையடி நான்.
தந்தானா வட்டு கருப்பட்டியே வாசமுள்ள ரோசாவே கட்டரும்பு மொச்சதுன்னு சொன்னாங்க. கட்டுக்கதே அத்தனையும் கட்டுக்கதே, அத சத்தியமா நம்பு மன ஒத்துக்கல. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்தில மேயுதுண்டு சொன்னாங்க. மேயுதுண்டு சொன்னதிலே நாயமன்ன கண்ணாத்தா
போடு நறுக்குன்னு ஒரு பாட்டை.
மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே மலை உச்சியிலே நான் பாட்டு படிக்கிறனே ஒத்தையிலே. மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே மலை உச்சியில நான் பாட்டு படிக்கிறனே ஒத்தையிலே.
நகையை நட்டும் போட்டிருந்தா சொர்ண லட்சுமி, நமக்கு நஞ்சையும் புஞ்சையும் வாங்கி தந்தாதான் லட்சுமி. மானம் காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, எதிலும் மனசு வச்சே ஜெயிச்சு வந்தா விஜயலட்சுமி. எத்தனை லட்சுமி பாருங்கடா, அவ என்ன லட்சுமி கூறுங்கடா. நம்ம அத்தனை பேருக்கு படி அளந்த யோக லட்சுமிய காணமாடா, நம்ம அத்தனை பேருக்கு படி அளந்த யோக லட்சுமிய காணமாடா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி களையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா.
சோகமெல்லாம் போகட்டும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல தேதி சொல்லட்டுமா, அன்பே இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா. தானா பாடுற பாட்டு அந்த தெண்டல்லாவையும் கேட்டு, தானா பாடுற பாட்டு அந்த தெண்டல்லாவையும் கேட்டு, வசந்தம் இங்கு கூடி வரும் நாளை எந்த வாசல் வரும், வசந்தம் இங்கு கூடி வரும் நாளை எந்த வாசல் வரும். ஏலேலங்கிளியே என்னை தாளாட்டும் இசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்டாள் இல்லையே.
அறிவிருந்தாலும் பழுதடுமாறி அவதிப்படு மக்களுக்கு இருக்குது சாவி. அறிவிருந்தாலும் பழுதடுமாறி அவதிப்படு மக்களுக்கு இருக்குது சாவி. வறுமையினாலே வாழ்க்கையினாலே வாடி போன வீட்டினையும் திறக்குது சாவி. என் தங்க மக்க உள்ளத்திலே அன்பு மிக்க எண்ணத்திலே தடை இருந்தா உடைச்சு போடும் தருமத்தின் சாவி, தடை இருந்தா உடைச்சு போடும் தருமத்தின் சாவி.
வெட்டுக்கிளியே தொட்டு தெழுவ மச்சான் வராண்டி, ஒரு பந்தல கட்டி மேலத்தை கொட்டி மலையிடுவாண்டி. அடி அம்மாடி இவன் சின்ன பையன் ஆசை வச்சா தப்பு இல்லே. என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு.
சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவும் சொன்னாங்க, சொன்னாங்க சொன்னாங்க தாத்தாவும் சொன்னாங்க, பொண்டாட்டி கட்டிட்டு வாடான்னு சொன்னாங்க, முன்னாடி கூட்டிட்டு வாடான்னு சொன்னாங்க. ஏ கல்யாணம் செஞ்ச அன்னைக்கு ராத்திரி ஆசை வாங்கணும்னாங்க. அடி பொழுதாய ஊருக்கு ஏ அடி பொழுசாய ஊருக்கு வரசாக திரும்பிடு, வெகு தூரம் போகணும் வேகமாவார். வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ வஞ்சி சொல்ல செம்பட்டானா வித்து வரை ஒங்கிட்டானா. அட வாடா முன்னாலே வாடா முன்னாலே வாடா முன்னாலே எட்டு வச்சு வாடா முன்னாலே.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ கண்ணு ரெண்டு என்ன மயக்கும் தௌசண்ட் வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கு வந்தளவு கையடி, வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கு வந்த அளவு கையடி, தேடி நான் வந்திருப்பேன் தேன்குயிலே பார்த்துக்கடி. காதோரம் கொண்ட காரி கத்தரி பூச்சேலக்காரி கையளப்பில் கட்டி காரி கையளப்பில கட்டி காரி வட்ட புள்ள குட்டா புள்ள கருகுமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழிந்த கண்ணம்மா காவியம்மா வந்திருக்க நில்லம்மா.
போடு நறுக்குன்னு ஒரு பாட்டை.
மறிக்கொழுந்தே ஏன் மல்லிகைப்பூவே, மறிக்கொழுந்தே ஏன் மல்லிகைப்பூவே, மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச மரம் வழியிலையா வந்து நிலு.
அந்த கொட்டை மேல ஏறி அடி.
ஒரு
ஏன் நான் தூண்டி விட்டேன் தெரியுமா? நீங்க யாரு வந்தாலும் இது மாதிரி பாட்டை பாட சொல்லுங்க பல ராகத்துல. ஏன்னா இன்ன வரைக்கும் உங்களுக்கு இது இந்த விஷயம் தெரியுமா ஏன் பாடுறாங்கன்னு? யாருக்காச்சும் தெரியுமா? தெரியல. அதனாலதான் நீ இப்படி எல்லாம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. யாரு வந்தாலுமே இப்ப பல ராகத்துல பாட சொல்லணும். காரணம், நம்ம ஊர்ல இருக்க பீடையெல்லாம் போயிரும். நான் பாடுவேன், என் வாத்தியார் சொன்னது, வடிச்சூரன் சொன்னது. அதனாலதான் பல ராகத்துல பாடுறது. ஏன்னா அவர் பெரிய ஆள் என்னைய விட. நான் வந்து சின்ன பையன் கத்துக்குட்டி வந்துகிட்டு இருக்கிறதுனால ஆனா விட்டு கொடுக்காம ஏன் தூண்டி விட்டது? நம்ம ஊர்ல பீடை போகணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனாலதான் வேற எதுக்காண்டி போறது கிடையாது, போட்டிக்காண்டி போறது. நான் என்ன நான் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது, அவரும் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் ஆண்டவன் ஒரு கட்டுறது கையளவு கல்லாத உழவு இருந்தாலும் காலகட்ட நடந்த காரியம் கோலமிழந்த குரங்குக்கு ஒப்பு என்று அப்படி சொல்ல ரீதியில் நம் கழகத்திற்கு ஏதாவது வழியருக்கான தாரியத்தை சுற்றி பார்ப்போமா?
நீ போய் மூணை போட்டு வா போ.
ஆளோலம் சோன்று சத்தமே கேட்கல. ஓன் சத்தந்தே அதிகமாக கேட்டுச்சு, அங்க மட்டும் கம்மியா கேட்டுச்சு. இல்லாட்டி போற இடத்துல புறமா ஆளோலம் சோ என்று அதிகமாக கேட்கும். ஆளோலம் சோ ஆள் என்று சொல்லக்கூடிய ஆத்மாக்கள் லோகத்தை உள்ளடக்கி இம் என்ற அடக்கத்துடன் சோ சோ என்ற அருமானம் தரமானம் அதை யாராய் இருக்கக்கூடும் முளைனது யாழினது தம்மக்கள் மலை வச்சிருக்கலாம். என் யாழின் விசேடலாக மனுஷத்தை பாடுகிறாள் என்றால் இவள் தேவலோக பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலை மகள் வந்து ஆடும் காலம் மீது வெள்ளி கொலுசுமணி வேளாண கண்ணுமணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன,
தூங்காம செஞ்சாங்க.
பாடாத ராகம் சொல்லி பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன, மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு கோயிலும் நீதானோ, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா உன் தேவனையும் மயக்கிடும், இதில் ஐந்தருவி ஜீவன்களும் ரசித்திடும். ஆ ஆ ஆ அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சீலை உடல் முழுதும் நனைந்ததே. அடடா உன் தேவனையும் மயக்கிடும், அடடா உன் தேவனையும் மயக்கிடும், இதில் ஐந்தருவி ஜீவன்களும் ரசித்திடும். ஆ ஆ ஆ அமுதமழை பொழியும் முழு நிலவிலே. பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையை நடந்ததசைந்து, பூ போட்ட புது சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்ததசைந்து, விழியோடு உறவாடும் தென்றலே, விழியோடு உறவாடும் தென்றலே, எந்தன் விழி என்ன பெரும்பாக்கியம் செய்ததோ.
ஓ
அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சீலை உடல் முழுதும் நனைந்து.
நிலையிலே
ஆளோலம் சோ ஆள் என்று சொல்லக்கூடிய ஆத்மாக்கள் லோகத்தை உள்ளடக்கி இம் நடக்கத்துடன் இவள் இன்னி பற்றி தான் இதை பற்றி தான் இவளிடம் உங்களிடம் அறிவிக்கப் போகிறேன். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்று சொல்லக்கூடிய பஞ்ச இலக்கணத்திற்கு கட்டுப்பட்டவள். மேலும் எனது பாட்டன் பரந்தாமனாகப்பட்டவன் பத்தவதாரம் எடுத்தான். அதிலே மிக மிக குட்டையான அவதாரமான.